ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சியின் இந்த தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். ஐயா, போன பகுதியில் மிஸ்ர சாப்பு தாளத்தை பற்றி, அதில் உள்ள பாடல்கள் பற்றிலாம் அழகாக சொன்னீங்க. அதே போல் இந்த பகுதியில் கண்டச்சாப்பு பற்றி சொல்கிறேன்னு சொல்லி போன பகுதியில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த கண்டச்சாப்பு அப்படிங்கிற தாளம் எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. அதாவது கண்டச்சாப்பு அது வந்து ஒரு ஃபைவ் பீட்ஸ்ல வருது. த க த கி ட. இந்த தக்க தக்கிட்டவை எப்படி நம்ம வந்து முதல்ல பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, நார்மலி தக்க த கிட்ட தக்க த கிட்ட இப்படிதான் போட ஒரு வழக்கமா கண்டச்சாப்பு அப்படின்னு வந்திருக்கு.
ம் ம்
சரி, இது எப்படி வந்தது அப்படிங்கிறது சில ஆராய்ச்சி பண்ணியிருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான இதுக்கு சொல்லலாம். முப்பத்தஞ்சு தாளத்துல நிறைய அஞ்சு வருது, ஃபைவ் பீட்ஸ் உள்ள இது வந்து நிறைய வருது அந்த அக்கௌ கவுண்ட்ல. ஃபர்ஸ்ட் இது நான் என்ன சொல்றேன்னா, இந்த திசர ஜாதி ரூபக தாளம். ரூபக தாளத்துடைய சிம்பல் என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்ப நான் சொல்றேன்.
ம் ம்
ஒரு திருத்தம் ஒரு லகு அப்படின்னா என்ன சொல்ற? ஒரு திருத்தம் எப்படி போடுவேன்?
திருத்தம்
அப்படி சபாஷ்.
சபாஷ். திசர லகு ஒண்ணு எப்படி போடுவேன்?
Three
three
ah that's all.
அவ்வளோதான்.
Ah only three தானே. ஒன்
த்ரீ தான் right.
Two
two three. அதோட இப்ப கண்டினியூஸா போடுங்க.
த்ரீ
இது சொல்லிட்டே போடுங்க.
முத முதல்ல
ஒன் two முதல்ல வந்து திருத்தம் போடுங்க.
one one
One two
one two two three one two one three one two one two three one two one two three one த ட த க த கி ட
one two போட்டுட்டே வாங்க. கொஞ்சம் அப்படியே த க த கி ட அப்படி மாத்திக்கோங்க. த க த கி ட த க த கி.
அவ்வளோதான் சார்.
இப்ப நீங்க வேகமா போடணும்னா எப்படி சொல்லுவீங்க? Can you make it fast?
தக்க தக்கிட்ட. வாயில சொல்ல முடியாது,
தக்க த கிட்டன்னு ஒரு பத்து தடவை போட முடியுமா உங்களால?
முடியாது, கஷ்டமா இருக்கும்.
ஆ, there it ends matter. இப்ப அதனாலதான் என்ன பண்ணா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட. இப்ப ஒரு பாட்டு நான் பின்னாடி பாட போறேன் அவர் வாசிக்கிறதுக்காக. குரு லேக எட்டு
தாளம் போடுறதே கஷ்டம்.
இதெல்லாம் யார் வாசிக்க முடியும்? தாளத்துல தீர்மானம்லாம் ரொம்ப கஷ்டம் அவளுக்கு. அப்பதான் பெரியவாள்லாம் முடிவு பண்ணா, இது வந்து சில விஷயங்களை நம்ம வந்து எப்படி மிசர சாப்பு தாளத்துக்கு திசர ஜாதி திருப்பட தாளத்தை யூட்டிலைஸ் பண்ணோமோ அதே மாதிரி இதை பண்ணலாம்.
சிம்பிளிஃபை பண்ணணும். ம்
ஏன்னா இது தக்கன்னு ஆரம்பிக்கிறது, ஆரம்பமே இது தக்கன் தான் ஆரம்பிக்கிறது அந்த ரூபக தாளத்துல. அதனால்தான் it was very easy to convert to ஜம்பதாளம்.
ம்.
ஜம்பதாளம்னு சொல்லுவா.
ம்.
இந்த இது இருக்கு இல்லையா, கண்டச்சாப்பு தாளம், ஷார்ட் ஃபார்ம்ல ஜம்பத்தாளம் கூட சொல்லுவா.
ம்.
அதை நார்மலி மிஸ்ர ஜம்பத்தாளம்ங்கிறது ஒரு பத்து அக்ஷரம் ஒண்ணு இருக்கு.
ம்.
அது பட்ச இது அஞ்சுடைய மல்டிபிள் தான் அது.
அதுவும் முப்பத்தஞ்சு தாளம் தான் வருது.
சோ அதே மாதிரி ஏகதாளம் இருக்கு. கண்ட ஜாதி ஏகதாளம்னா அதுவும் அஞ்சு அக்ஷரம் தான்.
ம்.
எல்லாமே that comes under the. But அதெல்லாம் வந்து டைரக்டா யூட்டிலைஸ் பண்ண முடியாது இந்த பாட்டுல. குருலேக எட்டுவண்டே குணிக்கு தெளியக்க போதுன்னா கஷ்டப்படுவா. இதுவும் அதே மாதிரிதான். குருலேக எட்டு. So that is why they made it குருலேக போட்டுனே வாங்கோ. குருலேக எட்டு வண்டி குணிக்கு தெளியக்க போது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா?
இப்போ புரியுது.
Very good. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சினிமா பாட்டுகள் கூட கேளுங்க, நான் சொல்றேன்.
சினிமா பாட்டு இதே நான் நினைக்கிறேன் அந்த
அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் சார் அவர் சொல்றது மிஸ்ர சாப்புன்னு போன தடவை Explain பண்ணது மூன்றரை அக்ஷரம், இது
Beautiful.
ஆமா ரெண்டரை
ரெண்டரை அக்ஷரம்.
Yes, correct. What is is ரெண்டரை எப்படின்னா, this is one, this is one and half.
ரெண்டரை ரெண்டரை ம் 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 two and half.
தக்காங்கிறது ஒண்ணு, தக்கீட்டாங்கிறது ஒன்றரை. So one plus one and half, that's all.
அவ்வளோதான் சார்.
இதுதான் கணக்குது.
ம்
பட் நார்மலி இந்த டூ அண்ட் ஹாஃப் சொல்றதை விட அஞ்சு அக்ஷரம் சொல்லுவா, பத் அஞ்சு.
ரெண்டு முறை வந்து அஞ்சு அட்சரம், அது வந்து ஈஸியாக மனசுல போகும்.
பட் தக்க தக்கீட்டன்னு வர்றதுனால so it counts like five.
ம்
இப்போ உங்களுக்கு ஏதாவது தோன்றதா சினிமா பாட்டுல உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
அந்த மழை வருது மழை வருதுன்னு ஒரு பாட்டு வருமே, அது வேணா நாங்கள் பா ஒரு
எஸ் சார், இந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், பாடுங்க
தடவை பாடட்டுமா? இதுக்கு
எஸ் எஸ் எஸ்
பாடுங்க,
அஞ்சு வரும்.
பாடி காமிங்க. ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு தூரம் பழக்கம் இல்லை.
தாளத்திலே பாடலாம்.
ஆனா நீங்க சொன்ன பிறகு இப்ப ஞாபகம் வருதா இந்த பாட்டு கேட்ட மாதிரி?
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா வானே மாறாப்பிலே, லா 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 லா.
ஆஹா, சாபாஸ் வருதோ. அடுத்தது வேற ஏதாவது பாட்டு வருதா ஞாபகத்துக்கு?
அந்த கல்யாண மாலை,
வருதுப்பா, நீங்க பாடி காமிங்க, அவர் தளம்
கல்யாண மாலை என்ன
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே.
போட்டுருவார். சாபாஸ், பியூட்டிஃபுல், எக்ஸலண்ட்,
அதுவும் நல்ல சாப்பு தான். பல இது நிறைய சினிமா பாட்டு அது மாதிரி.
ரொம்ப கிளாஸ். ராஜாவுடைய ஒரு பட் ராஜா சார் வந்து அதையும் சொல்லணும். நம்ம சிலதெல்லாம் ராஜா சார் ஏன் வந்து அந்த மாதிரி போட்டிருக்கார், அவரோட மெயின் டியூன்லயோ அந்த ரிதம்ல பார்த்தேன்னா it won't be like அப்படி இருக்காது. கல்யாண மாலை கொண்டாடும் வேளை, நீங்க இப்ப சொன்ன பிறகு ஞாபகம்லாம் வருது. அதே மாதிரி மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா. சோ இந்த மாதிரி பாட்டுகளுக்கு அவர் ஏன் இப்படி சூஸ் பண்ணி போட்டிருப்பாரு என்னுடைய ஒரு அபிப்பிராயம். நான் வந்து அனலைஸ் பண்ண வரைக்கும் இத பாடுறவங்களுக்கு வந்து அதை வந்து டைரக்டா வந்து தக்க தக்கிட்ட போட்டு பாடும்போது இந்த பாட்டுடைய அந்த ஃப்ளோ வந்து அவங்களுக்கு, அதே மாதிரி ரிதம் வாசிக்கிறவாளுக்கோ பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறவாளுக்கோ if it is gone with தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா தக தக்கிட்ட தா அப்படின்னா தான் They can easily bind up. So இதெல்லாம் வந்து ஒரு இதான் நான் சொல்றது.
ம். இதான் ஒரு கிளாசிக்கல் கர்நாடக சங்கீத பாட்டு. நீங்க பாடுங்க, அவர் சொன்ன கூட சொல்லட்டுமே.
குருலே டுவெண்ட்டி பாடலாம்.
குருலே கேட்டு பண்ணுமா?
இன்னொன்று இன்னொன்று இருக்கு, நிறைய எக்கச்சக்க கீர்த்தனைகள் இருக்கு.
இன்னொன்னு வந்து பரிதானம் பரிதானம் வச்சு எனக்கு நிறைய ஃபுல்லா தெரியாது கீர்த்தனைகள்.
பரிதான இருக்கு. ஆ இருக்கு இருக்கு. ம்.
இந்த நாமசங்கீதத்துல கூட இதெல்லாம் இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
இப்ப இந்த தோடக மங்கலம்னு நாம சங்கீதத்துல எடுத்தேன்னா, நான் எங்களுக்கெல்லாம் முதல் கண்டச்சாப்பு தாளம் நான் பாட்டுக்கு பிராக்டிஸே தோடக மங்கலத்துல வர ஆரம்ப இதுதான்.
ம்.
அது கூட பாடலாம்.
ஜெய ஜானகி ரமண ஜெய விபீஷண.
ரமண ஜெய விபீஷண சரண ஜெய சரோருக சரண ஜெய தீன கருணா ஜெய ஜெய
பாடுங்க, பரவாயில்ல, நீங்க பாடுங்க. ஆஹா, பலே பலே பலே,
அது வந்து
பியூட்டிஃபுல்லா பாடுறேன்.
ஜெய லோக
அது வந்து இதுதான் கண்டச்சாப்பு தான்.
இந்த நான் கண்டச்சாப்புல அது ஆரம்பம் வந்து அந்த அது எப்படி வரும்னா, நாடு ராகத்தை வந்து எப்படி அந்த ஒரு யூட்டிலைஸ் பண்ணணும் ரொம்ப அழகா இருக்கும்.
சாரங்க ஆ
ஜெய ஜானகி ரமண ஜெய விபீஷண சரண ஜெய சர்வோருக சரண ஜெய தீன கருணா ஜெய ஜெய.
கருணா
தக தக ஜனதாம் தக தக ஜனதாம் தக தக ஜனதாம், அதை திருமானம் சொல்லி முடிக்கும்.
ஆபா, பியூட்டிஃபுல்லா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது வந்து இது. அடுத்தபடியா நீங்க எடுத்தீங்கன்னா தியாகராய கீர்த்தனை, பட்ன சுப்பிரமணிய கீர்த்தனை இருக்கு, நிறைய பாட்டுகள் இருக்கு.
நிறைய இருக்கு.
தியாகராய கீர்த்தனை ரொம்ப அழகா கேட்கறதுக்கு இந்த பஞ்சரத்னத்துக்கு பாடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இது பாடுவா, ஸ்ரீ கணபதி கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இந்த பஞ்சரத்னம் பாடுறா இல்லையா, அதுக்கு முன்னாடி
ம் கேள்விப்பட்டேன்.
நீ அது பாடிட்டு முடிச்ச உடனே குருலேக எட்டு
தக்க திம் தக்க திம் த தக்க திம் தக்க தின திம் தக்க தக்க திம் த தக்க திம் த திம் தக்க திம் தக்க திம் த திம் த திம் திம் தக்க திம் த திம் தக்க திம் த திம் த திம் த திம் த திம் த தக்க திம் த திம் த த திம் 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 த திம் திம் தம் தம் த தம் தம் த தம் தம் த.
குணிக்கு தெளியக்க போது குருலேக ఎటువంటి గుణికి తెలియకపోదు గురులేక ఎటువంటి గుణికి తెలియక పోదు గురులేక ఎటువంటి.
சும்மா ஒரு
ஸோ the தீர்மானம் that is, இதுதான் நாங்கள் பின்னாடி உள்ள வெர்ஷன் எல்லாம் we are going to teach what is தீர்மானம், why it is. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது. பாட்டுக்கு அந்த முடிவு நம்ம சொன்னாதான் முத்தாய்ப்புன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பேன்.
முத்தாய்ப்புன்னு
ம்.
இந்த வார்த்தைகள் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. தீர்மானம்னு சில பேர் சொல்லுவா, சில பேர் முத்தாய்ப்புன்னு சொல்லுவா. So there are so many versions.
you end portion and next portion starts அந்த மாதிரி.
Beautiful.
இது எப்படி பயிற்சி பண்ணணும்னு ஒரு தடவை சொல்லி காமிச்சிருக்கேன்.
Yes, இப்ப அதுதான் சொல்றேன்.
ஏன்னா எப்படி பயிற்சி பண்ணணும், தாளம் போட்டு அதை ஒரு தடவை கொஞ்சம்
எப்படியா நீங்க அழகா ஞாபகப்படுத்தல. ஏன்னா இப்ப போன இதுல மிஸ்ர சாப் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்தேன் பிராக்டிஸ்க்கு.
போடணும் சொல்லி கொடுத்த மாதிரி. ஆமா.
டெய்லி அந்த நான் காமன் மேனோ இல்ல இப்பதான் வந்து குழந்தைகள் கத்துக்கிற மிருதங்கமா இருந்தாலும் சரி, எனி பர்குஷன், ஈவன் ட்ரம்ஸ் வாசிக்கிற கூட தெரிஞ்சுக்கலாம் எப்படி போடணும்னு. தக்க அதுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. போடுங்க தக்க த கி
த க ட கி
ட சொல்லிடுங்க. வெறும் டா சொல்லுங்க. ஆ இங்க பாருங்க, த யா பெஸ்ட்.
ஓ, அது காத்துல சொல்லணும்.
அதுதான் ஏர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி சொன்னாதான் சில பேருக்கு புரியுறது. வெறும் நீங்க அப்படியே வெறும்னு சொல்லுங்கன்னு சொன்னா தெரிய மாட்டேங்குது. த கி ட
த கி ட
ட, கி, ட,
ஒரு பத்து தடவை அதோண்டி சொல்லுங்க.
த கி ட த கி ட த
கி, ட, கி.
இப்படிதான் முதல்ல பிராக்டிஸ் பண்ணிக்கணும்.
கி ட த கி ட த கி ட.
இதுதான் நிக்கணும் முதல்ல. சபாஷ். இப்ப நம்ம முதல்ல இந்த தக்காவை அப்ளை பண்ணிட்டு தென் தக்கிட்டாக்கு போகணும். த க த கி ட சொல்லுங்க.
த க த கி.
ஆஹா, த கி ட.
த கி ட.
அது செகண்ட் பார்ட்.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
த க த கி
தட்ஸ்
அவ்வளவுதான்.
ட த கி ட.
பிரமாதம். ஆ தக்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்
த க த கி ட த க
முதல் தட்டுக்கு ரெண்டு சொல்லு.
த கி ட.
த கி ட. மிஸ்ர சாபத்துல முதல்ல தக்கிட்ட வரும், இதுல பின்னாடி வருது.
ம் ம் புரியுது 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 புரியுது.
புரிஞ்சுதா உங்களுக்கு? So this is a way all the students.
இல்லை, இப்போ ஒரு தடவை பயிற்சி பண்ணுவோம் அது.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நிச்சயமாக த க த கி ட த க த கி ட
த க த
ட.
த க த கி.
த க த கி ட.
ஸோ இதுக்கு வந்து எப்படி பின்னாடி வர எபிசோட்ஸ்லாம் இதை எப்படி வேகமா போட்டு சொல்றது, அதே மாதிரி எல்லா தாளத்திலையும் உள்ள நுணுக்கங்களை ஒவ்வொரு பகுதிகளா நம்ம பார்க்கலாம்.
ஆமா,
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தாளம் போடுறதுங்கிறதே ஒரு அழகான ஒரு ஆர்ட்.
ஒரு பெரிய ஆர்ட்.
இப்போ இப்போ எல்லா தாளங்களும் நீங்க இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கீங்க. விஸ்தாரமா இன்னொரு திருப்பியும் அடுத்து சொல்ல போறீங்க.
You are correct. ஏன்னா நம்ம ஒரேடியா பேசிக்கை பத்தி ஒண்ணுமே சொல்லாம நம்ம மாட்டுக்கு டைரக்டா போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், nobody will like it also and they are not, they will not understand also.
Correct
Am I correct, my dear?
correct, very valid point. Correct.
அதே போல எனக்கு இன்னொரு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி சொல்றோம், இது எப்படி வாசிக்கணுங்கிறது நீங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸை வச்சு
கண்டிப்பாக ஒரு அடுத்த செஷன்லயே நம்ம முக்கால்வாசியும் will try to
இப்போ நீங்க சொல்றதை வந்து எப்படி மிருத மிருதங்கத்தை எப்படி வாசிக்கணும், கஞ்சிரால எப்படி வாசிக்கணும்,
S எல்லாத்தையும் முதல்ல இப்ப நீங்க சொன்னது இருக்கு இல்லையா, ஆதிதாளம், ரூபகதாளம், விசரச்சாப்பு, கண்டச்சாப்பு, இந்த நாலு தாளத்துக்கும் பேசிக்கா உள்ள நடைகள், பேசிக்கா வாசிக்கக்கூடிய அம்சங்கள் என்னென்ன, அதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும்
கண்டச்சா இது நாளையுமே. ம்
ஆமா,
we will teach with some arranging organizing with students.
Ah Students okay.
Even you can also bring one of your student for evening.
இல்லை நீங்கள் இருந்தாலும் சரி, அவங்க கூட நானும் கூட்டின்னு வரேன்.
என்னோட ஸ்டூடெண்டே அழைச்சிட்டு வரேன், நீங்களும் ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் அழைச்சிட்டு வரலாம், தப்பு கிடையாது.
எப்படி வரும்? சரி சரி, right,
அதனால so let us have, ஏன்னா அவர் பாணி ஒரு பாணி, என்னோட பாணி ஒரு பாணி, ரெண்டு பாணியிலும் என்னென்ன வித்தியாசம்னு அவர் சொல்லிட்டு அதையும் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
நிச்சயம்.
பண்ணலாம். அந்த மாதிரி
நல்ல ஒரு அருமையான திங்கிங் சார் உங்களுக்கு.
ஆ நல்லா பண்ணுங்க.
ரியலி It's a great. அந்த மாதிரி தான் இருக்கணும் சார். அதாவது இப்போ வெறும் நம்ம இது பண்றார் அப்படிங்கிற மாதிரி இன்டர்வியூ பண்றாருங்கிற மாதிரி ஒண்ணு இல்லாம நீங்க ஞானத்தோட கேட்கிறீங்க எல்லாத்தையும் இல்லையா?
அது ப்ராக்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கல் செஷனாகவும் இருக்கும் அந்த மாதிரி.
ஸோ ரியலி கிரேட்.
நீங்க அந்த கண்டச்சாப்பு ஒரு முறை சொல்லுங்க, அதோட நிறைவு பண்ணிக்கலாம்.
நீங்க சொல்லுங்க,
ஓ த க த கி ட த க த கி
நீங்க மட்டும் சொல்லுங்க.
சும்மா ஒரு தீர்மானமா வந்து ஒரு கோடு உடனே சொல்லுங்களேன், இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கோடு சொல்லுங்க.
த க த கி ட த க த கி ட த க த கி ட த தாங்கிடதக தரிகிடதக தலாங்குதின் தத்தாம் தாங்கிடதக தரிகிடதக தலாங்குதின் தத்தாம் தலாங்குதின் தத்தாம் தத்தலாங்குதின் தத்தாம்.
சபாஷ்,
இது ஒரு தீர்மானம்.
அருமை அருமை அருமை.
பியூட்டிஃபுல்லா சொல்லுவார், வாசிப்பார், பியூட்டிஃபுல்லா சொல்லுவார் அவரும்.
மிக்க மகிழ்ச்சி.
Thank you sir, ரொம்ப சந்தோஷம் சார்.
அடுத்த பகுதியில சந்திப்போம்.